Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news update தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news update உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிவ் மார்கன்ட்ட இருந்து தான். ஸோ லிவ் மார்கன் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஸோ ரொம்ப நாளாக ரூமராக இருக்குது. ஸோ சராய் வந்து இப்போ ஏடபிள்யூவில் கிடையாது. ஸோ அவங்க நம்ம டபிள்யூடபிள்யூக்கு வருவாங்கன்னு சொல்லி ஒரு சில ரூமர் இருக்குல்ல. ஸோ அதை பற்றி தான் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து அதாவது சராயா உங்கள் டபிள்யூடபிள்யூக்கு வந்தால், பேஜ் வந்து மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்தால், ஸோ நீங்கள் அவங்க கூட மேட்ச் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ கண்டிப்பாக ஸோ பேஜ் வந்து அவங்க நினச்சா ஸோ என் கூட வந்து ஃபைட் பண்ணலாம். ஸோ நான் வந்து அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஸோ குறிப்பாக பேஜ் விசஸ் லிவ் மார்கானுக்கான மேட்ச் இந்த டபிள்யூடபிள்யூல நடந்துச்சுன்னா, so one of the greatest of all டைமாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அமையும் அப்படிங்கிறதுல ஸோ எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ நான் அவங்க கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணுறதை நினச்சி ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பேஜ் வந்து மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்தால் ஸோ லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறாங்க ஸோ அவங்க கூட மேட்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் ஃப்ளருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு அண்டராடு. ஸோ ப்ரோ, இதில் என்ன ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்களுக்கான கான்ட்ரவர்சியலை பற்றிலாம் சொல்லியிருந்தேன். ஸோ குறிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு வந்து ஸோ நம்ம போட்ட அப்டேட் வீடியோவில் சார்லட் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருந்தாங்க. அதில் அவங்க ஏன் டைவர்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை பற்றினா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வேணாம்னா நேற்று போட்ட அப்டேட் வீடியோவில் பார்த்துக்கோங்க. பட் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் ஃப்ளருக்கும் அண்ட்ராடைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சண்டை போட்டு ஒன்றும் பிரியலை. ஸோ மியூச்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஸோ வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அன்றாடே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஸ்மாக் டவுனில் வந்து நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு வந்து நெக் இன்ஜுரி அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவர் சர்ஜரிக்கு போக போகிறாரு. ஸோ இதனால் ரெசல்மேனியால நம்ம கெவின் ஓவன்ஸுக்கும் ரேண்டி ஆர்டனுக்கும் நடக்க இருந்த மேட்சும் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இதை சொன்ன உடனே நம்ம ரேண்டி ஆர்டன் கடுப்பாய் பார்த்தீங்கன்னா நிக்கால்டிஸுக்கு ஒரு ஆர்கேஓ போடுறாரு. டேய், அவனுக்கு நிஜத்திலே பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இருக்குது, இதனால் நாங்கள் இந்த மேட்சை கேன்சல் பண்ணோம், இதுக்கு ஏன்டா என்ன அடிச்சா அப்படிங்கிற மாதிரினா ஒரு கதை இருக்குது. பட் இதுக்கு பின்னால் ஒரு சின்ன ஒரு மேட்ரு இருக்குது. ஸோ குறிப்பாக 2023 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இதே மாதிரி தான் ஒரு ஆர்கேஓ பார்த்தீங்கன்னா நிக்காடிஸ்க்கு போட்டிருப்பாரு. ஸோ உடனே நிக்காடிஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைன் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா 15,000 US dollar பார்த்தீங்கன்னா பே பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பட் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி எக்ஸ்ட்ரா ஒரு தடவை பார்த்தீங்கன்னா சேர்த்தே கட்டிடுவார், $1 லேக் பார்த்தீங்கன்னா கட்டிடுவார். ஸோ அப்போ இது எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ அடுத்த தடவை உனக்கு தேவைப்படும்பா, அதனால இப்போ நான் உனக்கு சேர்த்து கட்டிடுறேன், அடுத்த தடவை கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை தான் இப்போ யூஸ் பண்ணியிருக்காரு வைப்பர் ராண்டி ஆர்டன். ஸோ அடுத்ததாக பிட்ரல் மன்னன் என்று அழைக்கப்படும் ரோமன் ரெயின்ஸ் யார்கிட்டலாம் பிட்ரல் வாங்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ குறிப்பாக ஒரு ரெஸ்லர் வந்து ஒரு ரெஸ்லர் இல்லை ஒரு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா பிட்ரல் வாங்குவார். ஸோ ஆனால் ரோமன் ரெயின்ஸ் கிட்டத்தட்ட 6 வருத்துக்கிட்ட பிட்ரல் வாங்கியிருக்காரு. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு யாரெல்லாம் மறக்க முடியாது, செத் ராலன்ஸ் தான். ஸோ செத் ராலன்ஸ் ஷீல்டில் இருக்கப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிட்ரல் அடிச்சார். ஸோ அதுக்கப்புறம் ஊசோஸ். ஸோ ஊசோஸ் வந்து பிளட் லைனில் இருக்கப்போ நல்லா தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரோமன் செய்கிற தப்பை சுட்டி காமிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களும் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு அகேன்ஸ்டாக பிட்ரல் பண்ணி தான் வெளியே இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தி ஹானரரி ஊசோ என்று அழைக்கப்படும் சாமி சேன். ஸோ சாமி சேனா பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த பிளட் லைன்லேயே எல்லாருமே பிளட், அதாவது அவங்க சொந்தத்தில் இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் டீமில் இருப்பாங்க. பட் சாமி சேன் ஒரு அனதர் மேனாக இருந்தாலும் ஸோ ரோமன் ரெயின்ஸ் வந்து அவருக்கு மேலே ஒரு நம்பிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்துட்டு வந்தார். பட் சாமியும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபேஸ் டவுன் பண்ணார். ஸோ இதனால ஸோ அவரும் ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா பிட்ரல் பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம யார், பால் ஹேமன் தான். ஸோ பால் ஹேமன் வந்து இந்த ரெசில்மேனியா 41ல் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிக்க போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னொரு ஆளும் மறந்துட்டேன், நம்மளோட சோலோ சிகாவா. ஸோ அதாவது கடைசியாக தான் வந்து சேர்ந்தார் சோலோ அந்த டீமுக்குள்ளே. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஸோ எண்ட் ஆஃப் the டேல ரோமன், அதாவது ஹீலாகவே இருந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு பிட்ரல் அடிச்சார். ஸோ குறிப்பாக அவர் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலாக பார்த்தீங்கன்னா தோத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மொத்த பிளட் லைன் கண்ட்ரோலையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் எடுத்தார். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நான் தான்டா புது ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃபுக்கு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிச்சு அகேன்ஸ்டாக பிட்ரல் பண்ணார். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிகோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் இதுக்கு மேலே டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம கிறிஸ் ஜெரிகோ என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் என்ன வந்து அவங்க கம்பெனிக்கு கூடுற மாதிரி கன்சிடர் பண்ணல. ஸோ நானும் அந்த மாதிரி ஒன்றும் கன்சிடர் பண்ணி பார்க்கல. ஸோ ஆனால் மேபி அது நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அது வந்து அந்த சுச்சுவேஷன் தான் பற்றி நான் முடிவு பண்ணோம். அன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன், ஸோ அன்னைக்கு அந்த கம்பெனி எப்படி இருக்குது, ஸோ அன்னைக்கு என் மனநிலைமை எப்படி இருக்குன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ மேபி அந்த சுச்சுவேஷன் மேபி நான் அங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அமையுது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ன அங்கே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்லாரு இப்போதைக்கு அவர் மனசில் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வர்றது மாதிரி எந்த ஒரு ஐடியாவும் கிடையாதான். ஸோ மேபி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணத்தினால என் கோடி வந்து இன்னமும் டபிள்யூ விட்டு சண்டை போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா போனார். ஆனால் அவர் இப்போ வரலையா? ஸோ அதுக்கான ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா வருது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிகோக்கு வருது அப்படின்னா ஸோ அவர் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வருவாராம். பட் அவர் இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூக்கு வர்றது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அவருக்கு ரொம்ப வயசாகிடுச்சு. ஸோ தொப்பெல்லாம் போட்டார். முன்னமாக இருந்த, அதாவது 2016 15 அந்த டைமில் இருந்த கிறிஸ் ஜெரிகோ கொஞ்சம் ஃபிட்டாக நல்லா இருப்பார். ஸோ பட் இப்போ வந்துட்டு நீங்கள் ஏடபிள்யூ எல்லாம் பார்க்குறீங்கன்னா அவர் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பார். கொஞ்சம் அப்படி சில நேரம் ரொம்ப மூவ்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. பட் இப்போ டபிள்யூ வந்து ரொம்ப ரொம்ப டேலண்டான ரெஸ்லர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ குறிப்பாக பென்டா, ரே ஃபினிக்ஸ் இந்த மாதிரி, இதுக்கப்புறம் அலெஸ்டர் பிளாக்கு, இப்படி விட ஒரு சில ரொம்ப திறமை உள்ளவங்கள தான் எடுக்கிறாங்க. ஸோ இதனால் பழைய லெஜன்ஸை தூக்கிட்டு வந்து போடுவாங்கன்னாலும் ஸோ அது தெரில. மேபி கிறிஸ் ஜெரிகோ அவரோட சுச்சுவேஷன் அமைஞ்சு அவர் டபிள்யூடபிள்யூக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணாலும் அவரை மேபி இந்த லெஜண்ட் கான்ட்ராக்ட் ஒன்று கொடுத்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன் ரிங்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபைட் பண்ணுற வைப்பாங்களான்னு சொல்லி நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் ஃப்ளேர் உமன் சாம்பியனாக இருக்கிற ஒரு பிக்கை பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு சொல்லி நேற்று போட்ட வீடியோ, நேற்று இல்லை, நேற்று நேற்று போட்ட வீடியோன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருந்தேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஒரு அவுட்லைனாக சொல்லலாம்னா, ஸோ நம்ம சார்லட் ஃப்ளேர் வந்து ஒரு இன்டர்வியூ கலந்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து இப்போ ஜான்சன் வந்து இப்போ அவரோட லாஸ்ட் ரனில் நிறைய பேர் 17 டைம் சாம்பியன் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ மேபி அது நடக்கலாம். ஸோ இதனால எங்கள் அப்பாவோட ரெக்கார்டாக ஜான்சனா பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி முடித்தாலுமே பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போ வயசு குறவு தான். ஸோ நான் இன்னும் நிறைய வருஷம் ஃபைட் பண்ணி ஸோ நான் இன்னொரு 2-3 தடவை பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிட்டேன் அப்படின்னா நான் ஜான்சனோட அந்த 17 டைம் ரெக்கார்டே பார்த்தீங்கன்னா முடிச்சு ஸோ நான் வந்து 18 டைம் சாம்பியன் ஆயிடுவேன். ஸோ இதனால் எங்கள் அப்பாவோட அந்த ஃப்ளேருங்கிற நேமா என்னோட ஃப்ளேருங்கிற நேமா தான் ஸோ இந்த டபிள்யூடபிள்யூ ஹிஸ்ட்ரிலேயே அதிக வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்ச லிஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் இப்போ ஜான்சனா ஹீலாக இருக்காரு. ஸோ அதுதான் நீ எல்லாம் ஜெயிக்க போறியா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக அவரு போஸ்ட்டு போட்டிருக்காரு. ஸோ இதோட ஏதாவது கொஞ்சம் தெளிவாகணும்னா நீங்கள் அந்த ஒரு அப்டேட் வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து அவருக்கு நெக்கில் இன்ஜுரி இருக்குது, அவர் வந்து சர்ஜரி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நேற்று நடந்த ஸ்மாக் டவுனில் சொல்லிட்டாரு. ஸோ இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்டர்வியூலையும் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் அந்த அதாவது அவரோட அந்த ஒரு நெக் இன்ஜுரி எப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக நம்ம கெஸ் பண்ண மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. நேற்று போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக வந்து இந்த இன்ஜுரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2024 டிசம்பர் மாதமே பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு ஸோ உடனே பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீ பயப்படுற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய இன்ஜுரி ஒன்றும் கிடையாது. ஸோ இது ஒரு நார்மல் தான், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அது இன்ஜுரியே இல்லை, ஒரு சின்ன அதாவது சின்னதாக ஒரு அடிபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ அன்னையிலேருந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம கோடி ரோட்ஸுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மாதம் 2025 பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கு ராயல் ரம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருந்துச்சு. ஸோ ஒரு ஹார்ட் கோர் மேட்ச் தான். ஸோ தலைவனுக்கு அதில் இருந்து தான் பிரச்சனையே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் வந்து அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சம்பவத்தை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காரு. ஸோ ஒன்று அவர் பார்த்தீங்கன்னா அவரோட நெக்கு பார்த்தீங்கன்னா ஜேட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஜுரி அப்படின்னா அதில் தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொன்று பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. எஸ், அவரு அதாவது கோடி வந்து அவரோட ஒரு அதாவது நம்ம இவரை தூக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அந்த லேடருக்குள்ளோட போட்டிருப்பாரு. ஸோ அதில் நம்மளுக்கு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கு ஒரு இன்ஜுரி ஆயிருக்கும் அப்படிங்கிறத தான் பண்ணோம். பட் அவருக்கும் அதில் ஆகாத மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஏன்னா நெக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த லேடரோட இடுக்குமே மாட்டி மடங்கி பார்த்தீங்கன்னா விழுந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் சாமி சேனு அந்த டாக்டர் டீமு செக்யூரிட்டி எல்லாம் வந்து ஸோ கெவின் ஓவன்ஸும் அப்படியே தூக்கிட்டு போகிறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கெவின் ஓவன்ஸ் பெரிய லெவலில் ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே வந்து ஸோ அதுக்கப்புறமா அடுத்த ஒரு மாதமும் பார்த்தீங்கன்னா அவர் WWEல நல்லா தான் இருந்தார். ஸோ குறிப்பாக இன்னொரு ஹார்ட் கோர் மேட்சான இந்த எலிமினேஷன் சாம்பரில் கூட நம்ம சாமிசன் கூட மறுபடியும் ஒரு ஹார்ட் கோர் மேட்ச் எல்லாம் ஃபைட் பண்ணி ஸோ அந்த மேட்சை வின் பண்ணியிருந்தார். ஸோ பட் அவருக்கு அதுக்கு முன்ன நடந்த அந்த ராயல் ரோமன் மேட்ச்லேயே அவர் இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதுலேயே எனக்கு இன்ஜுரி ஆயிருக்கா, அதை வச்சுட்டு தான் நான் சாமி கூட அந்த ஃபைட் மேட்ச்சில் ஃபைட் பண்ணி இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், அவருக்கும் பார்த்தீங்கன்னா கோடிக்கு விசஸ் கெவின் ஓவன்ஸுக்கு அந்த ராயல் ரோமன் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சான். ஸோ அதை வச்சுட்டு தான் அவர் எலிமினேஷன் சாம்பர் மேட்சையும் ஃபைட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ அதாவது ரெசில்மேனியாலையும் ஒரு மேட்ச் வச்சுருக்காங்க. பட் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஆகிருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா பெயின்லாம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கு. ஸோ இதனால அவர் வந்து டாக்டர் டீம்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு. ஸோ இதனால தான் இப்போ அந்த மேட்ச் கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதாவது அவர் வந்து ராக்கோட ட்ரீம் மேட்சஸ், அதாவது ராக்குக்கு இதுக்கு மேலே எத்தனை மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம கோடி பதில் சொல்லியிருக்காரு. நான் நினைக்கிறேன் மேபி பார்த்தீங்கன்னா அதாவது ராக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மேட்ச் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறது, ஸோ அதாவது ரெஸ்லிங் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா ராக் வர்சஸ் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக WWEல நடக்க தான் போகுது. ஸோ இந்த ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ இன்னொரு மேட்சாக நான் ஏதோ பார்க்குறேன் அப்படின்னா, ஸோ எனக்கும் ராக்குக்குமே ஒரு முடிக்கப்படாத ஒரு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இருக்குது. மேபி அதை முடிக்கிறதுக்கு கூட ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ராக்கோட கரியரில் ஒரு 2 மேட்ச் இப்போதைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஸோ ராக் வர்சஸ் ரோமன், ஒன்று வந்து கோடி விசஸ் ராக் அப்படிங்கிற ஒரு டோனில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ இந்த 2 மேட்ச்சில் நீங்கள் எந்த மேட்சை ரொம்ப எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோலாம் சந்திக்கலாம். Thank you.